ஒவ்வொரு ஆண்டும் பருவமழை காலத்தில் குளிர்ச்சியான சூழலை அனுபவிக்கலாம் என்ற மனநிலை மாறி வெள்ளம் சூழ்ந்துவிடுமோ என்ற அச்சத்திலேயே மழைக்காலத்தை கடக்கும் மனநிலையில் வாழ்ந்து வருகிறார்கள் வேளச்சேரி, பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம் சுற்றுவட்டார பகுதி மக்கள். அதற்கேற்ப இந்த ஆண்டும் பருவமழை காலத்தில் இங்கு வெள்ளம் பாதிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. சென்னையில் வேளச்சேரி அருகில் தொடங்கி துரைப்பாக்கம், மேடவாக்கத்திற்கு மத்தியில் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் அமைந்துள்ளது. மழை காலங்களில் தென் சென்னையில் உள்ள பல்வேறு ஏரிகள், குளங்களில் இருந்து வெளியேறும் மழைநீர் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் சேரும். இங்கிருந்து ஒக்கியம் மடுவு பக்கிங்ஹாம் கால்வாய் வாயிலாக முட்டுக்காடு வரை சென்று கடலில் சேரும் வகையில் இயற்கையாகவே நீர்வழிப்பாதை அமைந்துள்ளது. இந்த நிலையில் ஓஎம்ஆர் சாலையில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக துரைப்பாக்கம், காரப்பாக்கம் இடையே ஒக்கியம் மடுவு பாலத்தை ஒட்டி தூண்கள் அமைக்கும் பணிகள் நடக்கின்றன. இந்த பணிக்காக ஒக்கியம் மடுவு நீர்வழிப்பாதை குறுக்காக தற்காலிகமாக அடைக்கப்பட்டுள்ளது. பாலத்தின் அடியில் சுமார் இருநூறு மீட்டர் அகலத்தில் தண்ணீர் செல்லும் வகையில் இருந்த நீர்வழிப்பாதை தற்போது இருபது மீட்டர் அகலத்திற்கு மட்டுமே தண்ணீர் செல்ல வழிவிடப்பட்டுள்ளது. இதனால் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் சூழும் அபாயம் உருவாகியுள்ளது.
ஸோ இந்த வருஷம் வந்து மெட்ரோ ரயில் ஒர்க்கு நடந்துட்டுருக்கு. அதில் வந்து அஞ்சு வெண்ட்டில் நாலு வெண்ட்டு மூடிட்டாங்க, ஒரு வெண்ட் வழியாக தான் தண்ணி போயிட்டுருக்கு. நாங்கள் வந்து எந்த டெவலப்மெண்ட் ஒர்க்குக்கும் அகைன்ஸ்டாக இல்லை. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, அதை நீங்கள் மழைக்கு முன்னாடி முடிச்சிருங்க, இல்லை நிறுத்தி வச்சுட்டு வழிவகை பண்ணுங்க. அந்த அஞ்சு வெண்ட் வழியாகவும் பக்காவாக தண்ணி போகிறதுக்கு ஃப்ரீ ஃப்ளோ தண்ணி போனால் தான் எங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இல்லாட்டி ஒவ்வொரு மழைக்கும் நாங்கள் வந்து பாதிப்பு அடைஞ்சுன்னு இருக்கோம்.
ராம்நகர், வேளச்சேரி, விஜயநகர் எல்லா எல்லா இடத்துலையும் சேர்த்து one more than one lakh houses வீடுகள் இருக்குது. அந்த வீடுகள் எல்லாமே அஃபெக்ட் ஆகுது. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறது எல்லாமே அஃபெக்ட் ஆகுது. எவ்ரி இயர் இந்த ரிப்பீட்டடாக இது ஆகிட்டே இருக்குது. இதற்கான வழிவகைகளை செஞ்சால் ரொம்ப ரொம்ப சௌகரியமாக இருக்கும் எங்களுக்கு.
பருவமழை தொடங்கும் முன்னர் ஒக்கியம் மடுவு பகுதியில் மெட்ரோ ரயில் பணிகளை முடித்து தண்ணீர் தடையின்றி செல்ல ஏதுவாக நீர்வழிப்பாதையில் உள்ள அடைப்புகளை அகற்றிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
மீண்டும் ஒரு முறை பெருவெள்ள பாதிப்புகளில் சிக்கி எங்களுடைய வாழ்வாதாரத்தை இழக்க நாங்கள் தயாராக இல்லை என்ற பொதுமக்களுடைய புலம்பல்களை வேளச்சேரி, பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம் பகுதிகளில் பரவலாக கேட்க முடிகிறது. இதனை கருத்தில் கொண்டு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய ஒரே எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் நரேந்திரனுடன் செய்தியாளர் சண்முகப்பிரியன், Sun News.
Sun News WhatsApp சேனலை ஃபாலோ செய்யுங்கள். கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.